அன்று சகேயு பார்த்தீங்கன்னா இயேசு வரார் என்று கேள்விப்பட்ட உடனே அவன் குள்ளமாக இருந்ததுனால காட்டத்தி மரத்து மேலே ஏறி இயேசு எப்போ வராருன்னு எதிர்நோக்கி கொண்டு இருந்தான். அவனை அவன் வந்து ஒரு வட்டிக்கு வர்ற ஒரு ஆள், ஒரு செல்வமுள்ள மனிதன். அவன் அவன் என்ன பண்ண, முழுமையாக அவனை தாழ்த்தி மரத்தில் ஏறி என் இயேசு வருவாரான்ட்டு எல்லாம் பார்க்கறதுக்கு ஆவலாக இருந்தான். உடனே ஏசப்பா வந்தாங்க. ஏசப்பா வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, சகேயுவே மரத்தை விட்டு கீழே இறங்கு, சகேயு உனக்கு ரட்சிப்பு வந்தது சொன்னாங்க. இல்லை, சகேயுவே உன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. சகேயு தான் ஏந்து மரத்தில் ஏறி பார்த்தான். ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கணும்? சகேயுவை பார்த்து சகேயுவே உனக்கு ரட்சிப்பு வந்துட்டு அவனை பார்த்து சொல்லியிருக்கணும். ஆனால் ஏசப்பா என்ன சொன்னாங்க தெரியுமா? சகேயுவே உன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவனை கொண்டு அவன் மனைவி, அவனுடைய குழந்தைகள், அவன் குடும்பம் முழுவதும் முற்றிலுமாக ரட்சிப்பு வந்தது அங்கே வீட்டுக்கு. அதே போல தாங்க நீங்க நினைத்து கொண்டுக்கலாம், ஆண்டவர் என்ன கொண்டு என்ன ஆண்டவர் இருக்கு, நான் ஒன்றத்துக்கும் பிரயோஜனம் இல்லைப்பா அப்படின்னு நீங்க நினைக்கும் போது உண்மையாக கர்த்தரிடத்தில் நீங்கள் தாழ்த்தி நீங்கள் அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் உண்மையாக உன்னை கொண்டு உன் குடும்பத்தை மாற்றுவார், உன்னை கொண்டு உன் சபையை மாற்றுவார், உன்னை கொண்டு உன் கிராமங்களை மாற்றுவார், உன்னை கொண்டு நீ இருக்கின்ற இடத்தை மாற்றுவார். முழுமையாக அர்ப்பணிப்போடு, ஆண்டவரே நான் தகுதி இல்லாத ஒரு பாத்திரம் ஆண்டவர், ஒன்றத்துக்கும் புரோச்சனம் இல்லாத ஒரு தனி மனிதன், இந்த நாளிலே தகப்பனே முழுமையாக இந்த பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அன்று சகேயு எவ்வளவு வாஞ்சியோடு மரத்தில் ஏறி நீ எப்போ வருவீங்கன்னு காத்திருந்தது போல இந்த நாளிலே தகப்பனே உம்மை நோக்கி பார்க்கிறேன் ஆண்டவரே. என் இருதயத்தில் நீங்க சீக்கிரமா வாங்கப்பா, வாங்க ஆண்டவர். முழுமையாக தருகிறேன், முழுமையாக என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. என்னை மாற்றுவீராக, என்னை மாற்றுவீராக தகப்பன். அர்ப்பணிப்போடு சொல்லுவோம், Ennai Tharugiren Tharugiren உம் கரத்தில் என்னை படைக்கிறேன் படைக்கிறேன், உம் பாதத்தில் Ennai Tharugiren. அர்ப்பணிப்போடு ஆண்டவரே முழுமையாக அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உம் பாதத்தில் Ennai Tharugiren Tharugiren, என்னை படைக்கிறேன் உம் பாதத்தில். உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே உருவாக்குமே, உருவாக்குமே, என்னை உருவாக்குமே. அர்ப்பணிப்போடு சொல்லுவோம், ஆண்டவரே முழுமையாக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவர். என்னை உருமாற்றுங்க ஆண்டவர். உம்முடைய ராஜ்யத்தை கட்டுகிற பிள்ளையா என்னை மாற்றுங்க. உமக்காக எழுந்து பிரகாசிக்கிற பிள்ளையா என்னை மாற்றுங்க. திறப்பின் வாசல் நின்று ஜெபிக்கிற பிள்ளையா எங்களை மாற்றுங்க. என் சபைக்காக ஜெபிக்கிற பிள்ளையா என்னை மாற்றுவீராக. அர்ப்பணிப்போடு இந்த நாளில் இதை பார்த்து கொண்ட தேவச்சனமே, உன்னை கொண்டு கர்த்தர் பெரிய காரியம் செய்ய அவர் காத்து கொண்டு இருக்கிறார். அர்ப்பணிப்போடு ஆண்டவரே முழுமையாக அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவர், முழுமையாக அர்ப்பணிக்கிறோம் அப்பா. என்னுடைய சித்தத்தின்படி இல்லை ஆண்டவர், உம்முடைய சித்தத்தின்படியாக செய்ய முழுமையாக அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவர். அர்ப்பணிக்கிறோம். ஆமென்.
என்னை படைக்கிறேன்,
படைக்கிறேன்,
பாதத்தில்
Ennai Tharugiren Tharugiren,
கரத்தில்
என்னை படைக்கிறேன் படைக்கிறேன்,
பாதத்தில்
Ennai Tharugiren Tharugiren, உம் கரத்தில் என்னை படைக்கிறேன் படைக்கிறேன், உம் பாதத்தில் உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே. முழுமையாக அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவர். இந்த நாளிலே தகப்பனே, மீண்டுமாக உம்முடைய பாதத்தில் எங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் முற்றிலுமாக ஜீவ பலியாய் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவர். இந்த கடைசி நாட்கள் வந்திருக்கிறோம் ஆண்டவர். எங்களுக்குள்ள ஒரு ஜெப ஆவியை ஊற்றுங்க, எங்களுக்குள்ள ஒரு மன்றாட்டின் ஆவியை ஊற்றுங்க, எங்களுக்குள்ள ஒரு விண்ணப்பத்தின் ஆவியை ஊற்றுங்க. ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்கிற பிள்ளைகளாய் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. இந்த கடைசி நாட்கள் வந்து வந்திருக்கிறோம் அப்பா. உமக்கு சித்தமான காரியங்களை செய்கிற பிள்ளையாய் என்னை மாற்றுங்க. உம்முடைய சிலுவையை சுமக்கிற பிள்ளைகளாய் எங்களை மாற்றுங்க. உம்மை பின்பற்ற பிள்ளையாய் எங்களை மாற்றுங்க ஆண்டவர். எங்கள் வாழ்நாள் முழுவதும் உம்மை நேசிக்கிற பிள்ளையாய் எங்களை மாற்றுங்க. உமக்காக ஓடுகிற பிள்ளையாய் எங்களை மாற்றுங்க.
எங்களை மாற்றுங்க ஆண்டவர், எங்களை மாற்றுவீராக ஆண்டவர். கடைசியாக அர்ப்பணிப்போடு அர்ப்பணிப்போடு சொல்லுவோம். Ennai Tharugiren Tharugiren உம் கரத்தில் என்னை படைக்கிறேன் படைக்கிறேன் உம் பாதத்தில் Ennai Tharugiren Tharugiren உம் கரத்தில் என்னை படைக்கிறேன் படைக்கிறேன் உம் பாதத்தில். உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே. ஆண்டவரே, குயவன் கையில் களிமண் இருப்பது போல தகப்பன் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவர். முழுமையாக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவர். நீர் எங்களை ஆளுகை செய்யுங்க அப்பா, நீர் எங்களை ஆளுகை செய்யுங்க தகப்பன். வாழ்நாள் முழுவதும் தகப்பனே உமக்காக ஒரு பிள்ளையா எங்களை மாற்றுங்க அப்பா, எங்களை மாற்றுங்க. பரிசுத்த ஆவியானவர் எங்களை மாற்றுவீராக ஆண்டவர். நீர் எங்களை ஆளுகை செய்யுங்க ஆண்டவர். ஒரு புதிய படைப்பா எங்களை மாற்றுங்க, எங்களை மாற்றுவீராக தகப்பனே.